தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழிகள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு பிரபலமாகி, அதுக்கப்புறம் ஹீரோவா நடிக்க வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும், முன்னணி நடிகர்கள் நடித்த படங்கள்ல 2வது நாயகனா நடிச்சு பிரபலமானவர் தான் பிருத்திவிராஜ். 90s kids மத்தியில மிகவும் பரிச்சயமான ஒரு முகம் அப்படின்னே சொல்லலாம் பப்ளு பிருத்திவிராஜ். சிம்பு நடுவரா இருந்தப்போ ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சியில பங்கேற்றாரு. அவரோட வாக்குவாதத்துல ஈடுபட்ட சம்பவம் ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டது. பட வாய்ப்புகள் குறைய துவங்கியதுக்கு அப்புறமா தன்னுடைய ஹோட்டல் பிசினஸை பார்த்து கொண்ட இவரு சீரியல்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. அந்த வகையில 2014ஆம் ஆண்டுல ஒளிபரப்பாக தொடங்கிய வாணி ராணி தொலைக்காட்சி தொடர்ல ராதிகாவோட கணவரா நடிச்சாரு. இந்த சீரியல் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ராதிகா பற்றிய சர்ச்சையான விதத்துல பேசியது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. கடந்த ஆண்டு முடிஞ்ச கண்ணான கண்ணே சீரியலும் கதாநாயகியின் தந்தையா நடிச்சிருந்தாரு. சீரியல்ல அப்பா வேடத்துல நடிச்சாலும் நிஜத்துல காதல் மன்னன் தான் பப்ளு பிருத்திவிராஜ். பப்ளு ஏற்கனவே பீனா அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 1994ல வந்து இந்த திருமணம் நடந்தது. இவங்களுக்கு 27 வயசுல ஆட்டிசம் குறைபாடு உள்ள மகன் ஒருத்தர் இருக்காரு. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 18 வருஷங்களுக்கு மேல் ஒன்னா இருந்தாங்க. அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு காரணமா 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. விவாகரத்துக்கு அதுக்கப்புறம் தனித்தனியா வசிச்சு வந்த நிலையில கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஷீதல் அப்படிங்கிற ஒரு இளம் பெண்ணுடன் ஏற்பட்ட பழக்கம் காதலா மாறுச்சு. தன்னுடைய மகனை விட குறைந்த வயதுள்ள ஷீதலுடன் அடிக்கடி ரீல்ஸ் செஞ்சு போடுறது, பப்ளு தங்களுடைய காதலின் நெருக்கத்தை வெளிப்படுத்தி வந்த நிலையில கடந்த ஆண்டு எளிமையான முறையில திருமணம் செஞ்சு கொண்டதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் 2 பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி பரபரப்பா பேசப்பட்டது. இது குறித்து பப்ளு சில பேட்டிகள்ல வந்து உறுதியும் செஞ்சிருந்தாரு. 2 பேரும் பிரிஞ்ச நிலையில தற்போது மீண்டும் சேர்ந்து விட்டதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. பப்ளு ரன்பீர் கபூர் மற்றும் ராஷ்மிகா நடிப்புல வெளியான அனிமல் படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில இந்த படத்தோட சக்சஸ் மீட் மும்பைல நடந்துச்சு. இதுல பப்ளு ஷீத்தலுடன் கலந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அனிமல் பட பிரபலங்களோட பப்ளு எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் ராஷ்மிகாவுடன் ஷீத்தல் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படமும் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா babloosheethal பிரிஞ்ச உடனே அதுக்குள்ள 2 பேரும் சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் நடந்தது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.